Welcomes to Makkal media. Makkal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜா இசையில் மக்கள் நாயகன் ராமராஜன், தத்தோ ராதாரவி, எம்எஸ்பாஸ்கர் அவர்கள் நடிப்பில் வந்திருக்கக்கூடிய சாமானியன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சூப்பர் ஸ்டாராக வல்ல வந்தவர் தான் மக்கள் நாயகன் ராமராஜன். ஒரு விபத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு பதிமூணு வருஷமாக எந்த படத்துலையும் நடிக்காமல் இருந்த ராமராஜன் அவர்கள் மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு சாமானியன் மூலமாக ரீஎன்ட்ரி கொடுக்காரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம படத்துடைய கதையை பற்றி பார்ப்போம். இராணுவத்தில் அதிகாரியாக இருக்கார் ராமராஜன். கூட பணியாற்ற நண்பர் ஒருத்தர் குண்டடிப்பட்டு சீரியஸாக இருக்கார். அவர் சாவக்கூடிய தருவாயில் அவர் பொண்ணை குழந்தையை கொண்டு வந்து ராமராஜன் கையில் ஒப்படைச்சிட்டு, இந்த பொண்ணை ஓம் பொண்ணாக நினச்சி வளர்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிடுறாரு. அந்த பொண்ணை ராமராஜன் வளர்த்து பெரிய பொண்ணான உடனே எம்எஸ்பாஸ்கர் அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. கல்யாணம் பண்ண தம்பதிகள் ரெண்டு பேரும் சென்னையில் குடியேறணும்னு ஆசைப்படுறாங்க. சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் குடியேறுறாங்க. வாடகை வீட்டுக்கு ஓனர் கொடுக்கக்கூடிய டார்ச்சர், நைட்டு பத்து மணிக்கு மேலே லைட் எரியக்கூடாது, சொந்தக்கார நாய் யாரும் ஒன்று வந்து பார்க்கக்கூடாது, தண்ணி அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, மொட்டை மாடியில் போய் துணி காயப்படக்கூடாதுன்னு சொல்லி பல டார்ச்சர் கொடுக்குறாங்க. என்னடா இது, இந்த பொம்பளை இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குதே, இவற்றெல்லாம் வாழ முடியாது, சென்னையில் எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பேங்க்கில் லோனுக்கு போகிறாங்க. லோனு ஜாங்ஷன் ஆகிடுது. உடனே ஒரு ஃப்ளாட்டை வாங்கிட்டு அந்த ஃப்ளாட்டுக்கு குடியேறுறாங்க. அந்த பிளாட்டை பால் காய்ச்சி ஒரு ரெண்டாவது வாரத்திலேயே குழந்தை ஒரு ரூமில் விளையாடிட்டு அந்த ரூம்லேருந்து சீலிங் உடஞ்சி அந்த குழந்தை மேலே விழுந்து குழந்தைக்கு பெரிய காயம். என்னடா இது இப்படி ஆகி போச்சே, புது வீடு வாங்கணும், புது வீடு சீலிங் உடஞ்சி விழுந்து போச்சே, நேராக போய் ஹவுஸ் ஓனர்ட்ட போய் நியாயம் கேட்போம்னு சொல்லி பில்டிங் வித்தோன்ட்டு போய் நியாயம் கேட்க போகிறாங்க. அங்கே நியாயம் கிடச்சிதா, குழந்தை பொழைச்சிதா அப்படின்றது தான் படத்துடைய கதை. படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்று. இன்றைக்கி நம்ம சாதாரணமாக பேங்க்கில் லோன் ஈஸியாக கிடச்சிரும், கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். அவங்களும் ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டி, இவ்வளோ பெரிய புக்கில் கையெழுத்து வாங்குவாங்க. அவங்க எதுக்கு கையெழுத்து வாங்குறாங்க, அதில் என்ன எழுதிருக்கணும்னு நம்ம பார்க்காம அவசர அவசரமாக கையெழுத்தை போட்டுருவோம். ஆனால் பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் அதுக்கான தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு நம்மளை சிறுக சிறுக சாகடிப்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக படத்தில் காட்டியிருக்காங்க. அப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து பொதுநலம்லாம் கிடையாது. தரமான பில்டிங்கை கொடுக்கணும், குழந்தை குட்டியோட வாழ்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எவனுக்குமே கிடையாது. தரமற்ற சிமெண்ட்டு, தரமற்ற கம்பி, தரமற்ற மணலை போட்டு அவசர அவசரமாக கட்டி அது என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்போ இடிஞ்சு விழுன்னு தெரியாத நிலையில தான் நம்மகிட்ட விற்கிறாங்க. இதை வந்து வெட்ட வெளிச்சமாக சூப்பராக காட்டியிருக்காங்க இந்த படத்தில். சரி, ராமராஜன் படம் நம்ம நிறைய படம் ஒரு படம் பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும், நல்லா அடிப்பார், நல்லா சண்டை போடுவார், நல்லா பாட்டு பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்தா ராமராஜன் வந்து ஒரு ஹீரோவுக்கான தோரணையிலே இல்லை. ஒரு விபத்தில் பாதிக்கப்பட்டனால ஒரு சேஃப் இல்லை. அவர் ஆக்டிங்கை மறந்துட்டாரா என்னன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு அவருடைய ஆக்டிங் வந்து மோசமாக இருக்குது. ஆனால் அந்த மனுஷன் மறுவாழ்வு பெற்று வந்திருக்காரு. அதுக்காகவும் திரைக்கதை அமைச்சிருக்க விதத்துக்காகவும் கண்டிப்பாக வந்து நம்ம அந்த படத்தை அவசியம் பார்த்து ஆகணும். புரியுதுங்களா? படத்துடைய பலமே இளையராஜாவோட மியூசிக். உண்மையிலே ஒவ்வொரு சீன் பை சீன் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க மனுஷன். அப்புறம் ஆனால் ராதாரவி அவரோட நடிப்பு பிரமாதமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் முழு படத்துலையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ராமராஜனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அப்புறம் எம்எஸ்பாஸ்கர் அவரோட நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். அவர் எப்படி நடிப்பார் அப்படின்றது தெரியும். பத்து ரூபாய்க்கு கொடுத்தா நூறுரூவாய்க்கு நடிப்பார். அந்த மாதிரி இந்த படத்தையும் நல்லா நடிச்சிருக்காரு. இதில் நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து ராமராஜன் படம் நடிச்சிருக்காரு. ஏதாவது நம்ம அந்த செண்பகமே செண்பகமே இந்த மாதிரி பாட்டெல்லாம் இருக்கும் அப்படின்னு போய் உள்ளே உட்காந்து அந்த பாட்டு இருக்குது. ஆனால் கதையோட ஒண்டி நம்மளை வந்து ரசிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்காங்க. காமெடிக்குன்னு தனி ட்ராக்கெல்லாம் உருவாக்கலை. படம் படம் முழுக்கவே சீரியஸாக தான் போகுது. ஆரம்ப காட்சி முதல் இறுதி காட்சி வரைக்குமே சீரியஸாக தான் போகுது. கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு வெறுப்படிக்கிற மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு பல படங்கள் வருது. நம்ம வந்து ஏன்டா உள்ளே உட்காந்தோம், ரெண்டு பாப்கார்ன் வாங்கி காலி பண்ணிட்டோம், அப்போ கூட படம் பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி வெறுப்படிச்சு நொந்து நூலாகி தான் வெளியே வருவோம். அந்த மாதிரிலாம் படம் இல்லை. ஓரளவுக்கு படம் வந்து திருப்தியாக தான் இருக்குது. ஆனாலும் நம்ம எதிர்பார்த்து போனது கண்டிப்பாக அந்த படத்தில் இல்லை. ராமராஜனுக்கு ஆக்டிங் வரல. ஏன்னா ஒரு சில இடங்களில் முகப்பாவனைகள் கூட ராமராஜனால் பண்ண முடியல. அவரால் அந்த உடம்பு இழுத்துட்டு நடக்க முடியலை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த மனுஷன் எப்படியோ இருந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி ஆகிட்டாரு அப்படின்னு போயிட்டு ராமராஜனை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் இந்த படத்தை பார்க்கலாம். நல்ல அவேர்னஸ். பேங்க்கில் லோன் வாங்க போகிறோம்ல, போனோடனே அப்படியே புது மாப்பிள்ளை மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி வா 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 வான்னு கூட்டு போகிறாங்க. அறுக்க போட ஆற கூட்டு போகிறாங்க, கூட்டு போவாங்க. கூட்டு போய் உள்ளே வச்சு நல்லா குமரி எடுத்து அமைச்சிருவாங்க. என்ன இது நல்ல விழிப்புணர்வு. அதனால் கண்டிப்பாக வந்து அவசியம் அந்த படத்தை போயிட்டு எல்லோரும் தியேட்டரில் பாருங்கள். ரொம்ப மோசமாலாம் இல்லை. ஏன்னா அன்றைக்கி பல பேர் வந்து காமெடி படம் எடுக்கிறேன், சண்டை படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நோகடிச்சு வெளியே அமைச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்காமல் ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. அந்த மனுஷனுக்காக போயிட்டு ஒரு வாட்டி படத்தை பாருங்கள். நன்றி.